சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் எட்டடுக்கு குடியிருப்பு பகுதியில் ஏற்கனவே 27,212 வீடுகளில் மக்கள் வசிக்கின்றன. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா 483 கோடி செலவில் 2684 வீடுகள் கட்டி மக்கள் வசிப்பதற்கு தயார் நிலையில் உள்ளது. இந்த வீடுகள் அனைத்தும் நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை வாயிலாக அடையார் பக்கிங் கால்வாய் ஓரம் வசிக்கும் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடு. இந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடும் 13 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரைக்கும் வரும். ஆனால் மக்கள் செலுத்த வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வந்து வாரியத்துக்கு செலுத்த வேண்டும். மக்கள் செலுத்த வேண்டிய தொகையை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை வந்து வாரியத்தை செலுத்தினால மக்கள் எந்த பணமும் கட்ட தேவையில்ல, நேரடியாக வந்து வசிக்கலாம். கடந்த ஏப்ரல் மே மாதத்திலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களை இங்கே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் நடந்தனால இந்த பணிகள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி போலீஸ் பூத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கட்டுற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பெரும்பாக்கத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள் வந்து வேகமாக நடைபெறும். இப்போ என்ன அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளிகள் கல்லூரிகள் திறந்தனால எங்கள் பசங்கள்லாம் வந்து பள்ளி கல்லூரிக்கு செல்கிறாங்க, இப்போ எப்படி நாங்கள் பாதியிலே விட்டுட்டு வர முடியும்னு கேட்டதுக்கு வாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும்பாக்கத்திலே கல்லூரி பள்ளிகள் எல்லாமே இருக்குது, உங்களை அங்கே வந்து நாங்கள் கண்டிப்பாக சேர்த்துடுவோம், அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஊரில் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு பேருந்துங்களும் வந்து ரெடி பண்ணி தருவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த பணிகள் வந்து அடுத்த மாதம் வேகமாக நடைபெறும்னு எதிர்பார்க்கிறோம்.